நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
இன்று தாயாம் திரு அவை புனித மாசிலா குழந்தைகள் மறைசாட்சியர் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை பாவத்திலிருந்து தூய்மைப்படுத்தும் என்று முதல் வாசகம் கூறுகிறது. நம்மிடையே பாவம் இல்லை என்போமென்றால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம் என்றும், ஒளியின் மக்களாக நாம் வாழ வேண்டும் என்றும், கிறிஸ்து நம் பாவங்களுக்காக கழுவாயாய் இறந்தார் என்றும், உலகில் உள்ள அனைத்து மக்களின் பாவங்களுக்கு கழுவாய் அவரே என்றும் விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஏரோது பெத்லகேமில் உள்ள எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நினைத்து பார்த்து அவன் பயந்தான். அதனால் மிகப்பெரிய தீய செயலை கடவுள் முன் செய்தான். பதவிக்கு ஆசைப்பட்ட அவன் எல்லா குழந்தைகளையும் கொன்றுவிட்டான். ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாங்கள் உலகில் உள்ள எல்லா குழந்தைகளுக்காக ஜெபிக்கின்றோம். குறிப்பாக வருத்தத்தில், வேதனையில், கஷ்டத்தில் வாழ்கின்ற குழந்தைகளை உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கைவிடப்பட்ட குழந்தைகள், அனாதைகள், கைம்பெண்கள், ஏழைகள், எளியவர்கள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீர் தேவையான அருளை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய குடும்பங்களுக்காக, குறிப்பாக வேதனையில் வாழ்கிற குழந்தைகளுக்காக ஜெபிப்போம். நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காக ஜெபிப்போம். மருத்துவமனையில் நோயால் அவதிப்படுகிற மக்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கள் உடலில் இருக்கிற எல்லா நோய்களையும் நீர் ஆசீர்வதித்து நாங்கள் சுகத்துடன் ஆவியின் வல்லமையால் வாழ அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். நம் குடும்பத்தின் தேவைகளுக்காக ஜெபிப்போம். நம் வாழ்க்கையின் தேவைகளுக்காக ஜெபிப்போம். அவர் அனைத்தையும் நிறைவு செய்வார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.